உண்மைகளை உடனுக்குடன் உடைக்கும் உங்கள் வரலாற்று முரசு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ தீயா பரவியது. சில தலித் ஆதரவு மீடியாக்கள் மூலம் அந்த வீடியோக்கள் பேசு பொருளானது. இந்த பிரச்சனை என்ன, அதன் தீவிரம் என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தஞ்சாவூர் மாவட்டம் மருங்குளம் பகுதியில் உள்ள பள்ளிக்கூடத்துல ஒரு சில பள்ளி மாணவர்கள், அதாவது கொல்லாங்கரை அப்படின்ற கிராமத்தை சார்ந்த பள்ளி மாணவர்கள் பயின்று வர்றாங்க. சில மாணவர்கள் ஒரு தனிநபர் பட்டா எண் உள்ள விவசாய நிலத்தில் நுழைந்து பள்ளி சென்று பயின்று வர்றாங்க. அந்த நிலம் பட்டா எண் கொண்ட ஒரு நிலம். அந்த நிலத்துல ஒரு 20 அடி பாதை. அந்த பாதை பாதையே கிடையாது. ஆனா அந்த கொல்லாங்கரை அப்படின்ற கிராம மக்கள் அதை ஒரு பாதையா பயன்படுத்துறாங்க. அந்த இடத்திற்கு பட்டா எண் இருக்கு, அது விவசாயம் செய்யக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இன்றி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் அத்துமீறி அந்த பாதையை பயன்படுத்துறாங்க அப்படின்னும் அந்த உரிமையாளர்கள் குற்றம் சாட்டி வராங்க. இது சம்பந்தமா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாக அது தனிநபர் பட்டா எண் கொண்டது, அதை பொது பாதையாக பயன்படுத்தக்கூடாது என்று 29/4/2021 அன்று நீதிமன்றம் உத்தரவும் உள்ளது. அந்த இடத்தை சுற்றி சில மாதங்களுக்கு முன்பு வேலி அமைச்சும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட 100 வாழை மரங்களும் 50 தென்னை கன்றுகளையும் வைத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த உரிமையாளர் விவசாயம் பயிரிட்டு வளர்த்து வந்தார். இதை கேள்விப்பட்ட கொல்லாங்கரை கிராமத்தை சார்ந்த தலித் மக்கள் இதனால் கோபமடைந்து இரவோடு இரவாக அங்கே இருக்கக்கூடிய விவசாய பயிர்களையும் வேலிகளையும் அத்துமீறி நுழைந்து வெட்டி வீசினர். பின்னர் அந்த பிரச்சனையை பூதாகரமாக மாற்றணும் அப்படின்ற நோக்கில், தலித்திய பிரச்சனையாக மாற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கில் அங்கு படிக்கும் மாணவர்கள், தலித் சமூக மாணவர்களை அந்த வழியாக செல்ல வைத்ததாகவும், அதை கேட்ட அந்த பட்டா நிலத்தை கொண்ட உரிமையாளரின் மனைவி மீது பொய் PCR வழக்கு பதியப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தனிநபர் பட்டா கொண்ட விவசாய நிலத்தில் அத்துமீறி நுழைந்தது யார் தவறு என்றும், வேண்டுமென்றே அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் தலித்திய அரசியலாக்குவதும் கட்ட பஞ்சாயத்துக்கு சமம் என்றும் அந்த பகுதியில் உள்ள மற்ற சமூக மக்கள் பேசி வருகின்றனர். மாணவர்களுக்கு சரியான சாலை வசதி செய்து தராதது யார் தவறு என்றும், அப்பாவி மக்களின் மீது பொய் வழக்குகள் தொடர்வதும் இரு சமூக பிரச்சனையாக இந்த பிரச்சனையை மாற்றுவதும் அரசின் வேலையா என்றும் அங்கு பேச்சு அடிபட்டுள்ளது.
வாடா.
இங்க போடா, இங்க போடா. ஐயா.
கொஞ்சம் கொடுத்து விடு. ஒரு ஒரு கிலோ கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் கொஞ்சமா இருக்கும். எல்லாருக்கும் ஒரு 100 கிராம் இருக்கும். முன்னாடி வரு.
போ போ, எல்லாம் ஸ்கூல் கிளம்பு. ஏன் நிக்கிறீங்க? எல்லாம் கிளம்பு கிளம்பு.
சாயந்தரமா ஜோலியா வாங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டு.